கடவுளே, அப்பனே முருகா, என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்.
கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அட சம்மந்தி, நீங்க எதுக்கு இப்ப அழறீங்க? அழாதீங்க, உங்க பிள்ளை நல்லா இருப்பா, நாங்க நல்லா பாத்துக்கிடுவோம்.
இது ஆனந்த கண்ணீர் மைனி, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஏ லட்சுமி, என்ன சின்ன பிள்ளையாட்ட அழுதுட்டு இருக்க?
சம்மந்தி அம்மா, உங்க மவளை பாருங்க, என்ன சிரிப்போட இருக்கா. நீங்க என்னன்னா அழுதுட்டு இருக்கீங்க? உங்களை பார்த்து உங்க மவளும் அழலாம் செய்வா.
அதானே, என் மருமவளை பாருங்க, நல்லா சிரிச்சு மூஞ்சோட இருக்கா. நல்ல இடத்துல என் பிள்ளைக்கு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு மைனி. இது வந்து ஆனந்த கண்ணீர். எனக்கு தெரியும், என் மவ ரொம்ப சந்தோஷமா தான் இருக்க போறா. அவ நல்லா இருப்பா, நல்லா வருவா.
என் பிள்ளைய நல்லா பாத்துக்கிடுங்க. அவ சின்ன பிள்ளை, ஒன்னும் தெரியாது, பெருசா விவரம்லாம் கிடையாது. நல்லா பாத்துக்கிடுங்க. சமைக்கிறதுக்கெல்லாம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிட்டு இருக்கா. நீங்க தான் எதுனாலும் சொல்லி கொடுக்கணும்.
ஒன்றும் கவலைப்படாதீங்க. எங்க அஞ்சலியும் கல்யாணம் முடிச்சு கொடுக்க புதுசுல இப்படிதான் இருந்தா. இப்ப பாத்தீங்கன்னா சமையல்ல கத்துக்குட்டி. அதெல்லாம் அந்தந்த வயசு பக்குவம் வரையில பிள்ளைகள் படிச்சுக்கும். நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. நான் அவளுக்கு இன்னொரு அம்மா மாதிரி இருந்து பார்த்துக்கிடுவேன். ரொம்ப நன்றி மைனி.
பொண்ணுக்கு அம்மா அப்பா, மாப்பிள்ளைக்கு அம்மா அப்பா முன்னாடி வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆ, வாரோம்.
வாங்க, அல்லாம சந்தோஷமா வந்து பிள்ளைகள வாழ்த்துங்க.
இது எப்படி நடந்துச்சு? இது எப்படி நடந்துச்சு?
என் ராசாத்தி, அழாதடி தங்கம். ஆச்சியால கண் கொண்டு பார்க்க முடியல.
ஐயோ, பொண்ணை தான் கடத்திட்டு போயிட்டாங்களே. இது எப்படி சாத்தியமாச்சு? கிறுக்கு பயலுக கிறுக்குத்தனமா என்ன வேலையை பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே.
என் மவ கண்ணீர் விடுறதுக்கு இப்படி ஆளாயிட்டனே.
அழாதடி அழாத, நாங்களாம் இருக்கோம்ல பேத்தியோ, அழாதம்மா. எல்லாம் நான் பாத்துக்குவேன் பாத்துக்குவேன்னு சொன்னியே, என்னத்தை பார்த்து கிழிச்ச? ஒரு பொண்ணை கூட தூக்குறதுக்கு வக்கு இல்லையே. பெத்த பிள்ளை இப்படி கண்ணீர் விட்டு அழுறாளே, அதுக்கு காரணமாயிட்டியே படுபாவி. உனைய போய் நம்புன பாரு. சீ.
எங்க தப்பு நடந்துச்சுன்னு தெரியலையே, மண்டையெல்லாம் பிச்சுக்குது.
போடா போ, உன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு ஊருக்கு போ. நானும் என் பேத்தி எங்கிட்டாவது போறோம். இனி உன்னையெல்லாம் நம்பி பிரயோஜனம் கிடையாது. தாயும் தகப்பனும் சேர்ந்து என் பேத்தி வாழ்க்கையவே கெடுத்து புட்டானே.
கொலை வெறியில இருக்கேம்மா, பேசாம இரு. அதிக பிரசங்கித்தனமா பேசாத. என் பிள்ளை அழுறத பார்க்க முடியல, அவளை ரூம்க்கு கூட்டு போ.
நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன்? இனி என்ன நடந்தா எனக்கு என்ன? என் பேத்தி புள்ள கல்யாணத்தை பார்க்கணும்னு இருந்தனே. இனி இந்த உசுரை வச்சுக்கிட்டு நான் எதுக்கு இருக்கேன்? கொன்னுருடா என்னைய கொன்னுரு. இதெல்லாம் என்னால பார்க்க முடியல.
எம்மா வாய மூடிட்டு போ.
அழாதடி என் பிள்ளை ஏங்கி ஏங்கி அழுத. ஒத்தைக்கு ஒத்த பேத்திய வச்சுட்டு இப்படி ஆயிட்ட என் பேத்தி வாழ்க்கை. அவ என்ன காசு பணத்துக்கு ஆசைப்பட்டா? கடவுள் இப்படி சோதிக்காரம்மா, என் பேத்தியை இப்படி சோதிச்சு புட்டாரம்மா.
கண்கள் திறக்கும் எந்தன் மனமே, எங்கு நீ தூங்கிக் கிடந்தாய்? காதல் துளிர்க்கும் இந்த நொடியே, எங்கு நீ உறைந்திருந்தாய்?
திருக்காணி அழுதுகிட்டே நிக்காம ரூம்க்கு போ. உனக்கு மட்டும் என்ன தனியா சொல்லணுமா? நீயும் போமா.
என்னடா பண்ண போற இப்போ?
அதான் எல்லாம் முடிஞ்சாச்சே, இனி என்ன செய்ய?
அட அடடடடா, பார்க்கறதுக்கே எம்பிட்டு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு, கண்கொள்ளா காட்சியால இருக்கு. ஒரு வழியா நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிருச்சு. என்ன பங்கச கிழவி பாத்தியா உங்க பேர மூஞ்சில சந்தோஷத்தை? இப்பதான் மனசுக்கு நிறைவா இருக்கு. சில வயித்தெரிச்ச பிடிச்ச கேஸ்லாம் இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடணும்னு காலில் சலங்கையை கட்டிட்டு சுத்திட்டு திரிஞ்சது.
அதுங்களுக்கு மத்தியில இந்த கல்யாணம் ஜாம் ஜாம்னு முடிஞ்சது. மனசுக்கு எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா கிழவி? ஏதோ பெருசா சாதிச்ச மாதிரி இருக்கு.
பாத்துடி, பல்லுகள்லாம் கலண்டு விழுந்துற போது, ரொம்ப சிரிக்காத.
அட கிழவி, நீயே பாரேன், பொண்ணு மாப்பிள்ளைய எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கல்ல.
ஆமா, இருக்காக இருக்காக.
ஆமா, உங்க மூஞ்சி ஏன் இப்படி போகுது? பேரன் கல்யாணத்தை பார்த்துட்டோன்னு சந்தோஷமா இருப்பீங்கன்னு பார்த்தா மூஞ்சி இஞ்சி தின்ன ஏதோ மாதிரில இருக்கு.
அடியே, என்னடி இப்ப உனக்கு பிரச்சனை? குரங்கு மாதிரி இருக்குன்னு சொல்ல வரியா?
அதை என் வாயால எப்படி சொல்லுவேன்?
உன்கிட்ட நின்று பேசுறேன்ல, என் புத்திய எதை கொண்டு அடிக்கணும்னு தெரியல.
என் காலில் தான் இருக்கு, கழட்டி கொடுக்கவா கிழவி?
அடியே, என்னடி என்கிட்ட திமிரிக்கிட்டு வர? அதை கொண்டு உனைய நீயே அடிச்சுக்க. கண்ட நாயெல்லாம் நம்மளை பத்தி பேசுது.
ஏ பங்கச கிழவி, கூடிய சீக்கிரம் உங்க வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளத்துல ஏத்தி காட்டல என் பேர் சின்ன பொண்ணு கிடையாது.
நேத்து முளைச்ச காளானுக்கு திமிர பத்தியா? உன்னால முடிஞ்சதை புடுங்கி கோட்டி.
புடுங்குறேன் கிழவி, எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டு மொத்தமா புடுங்குறேன்.
ஆ முதல்ல புடுங்கி, மத்ததெல்லாம் அப்புறம் பார்க்கும்.
கிழவிக்கு வயசானாலும் திமிரு மட்டும் குறைய மாட்டுக்கு. இந்த நாலு முடிய எங்க தேடினாலும் ஆளை காணமே. நானும் கல்யாணத்தை எங்கேயாவது நின்று பார்த்துட்டு இருப்பாவன்னு பார்த்தா சுத்தி முத்தி எங்க தேடினாலும் அது இருக்க மாதிரி தெரியலையே. இன்னுமா கக்கூஸ்குள்ளேயே கிடக்கு. கல்யாணமே முடிஞ்சிருச்சு, நாலு முடி இன்னும் வெளியில வராம என்ன செய்யற? எப்படி ரூம்ல தான் இருக்கும். ஏ கீதாக்கா, உள்ள இருக்கீங்களா? என் நாலு முடி உள்ள இருந்தா சத்தம் கொடுங்க. என்ன இது, பாத்ரூம்குள்ள ஒருத்தரும் இல்ல, பின்ன எங்க போயிருக்கும்?
என்னக்கா இங்க இருக்கீங்க?
நீ ரூம்ல என்னம்மா செய்யற?
திங்ஸ்லாம் பேக் பண்ணி கொண்டு போக போறேன்க்கா.
அதுக்குள்ள என்ன கிளம்பிட்டீங்க?
ஆமாக்கா, பொண்ணுக்கு மேக்கப்லாம் முடிஞ்சிருச்சு. இனி எங்க வேலை கம்ப்ளீட் ஆயிருச்சு. ரிசப்ஷனுக்கு தான் இனிமே வருவோம்.
அட இருந்து சாப்பிட்டு போங்கடே, இங்க உள்ளூர் தானே, அதுக்குள்ளேயும் என்ன அவசரம்?
காலையிலேயே எந்திரிச்சது ரொம்ப டயர்டாக இருக்குக்கா. காலையில் சாப்பாடு சாப்பிட்டேன். இனி வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு ரிசப்ஷனுக்கு காலம்புற கிளம்பி வரேன்க்கா.
அப்படியா? ஆட்டு, உனக்கு குழம்பு கறியெல்லாம் எடுத்து தனியா வைக்க என்னம்மா? மாறி வீட்டுக்கு போவேல எல்லாம் கொண்டு போ.
ஐயா அதெல்லாம் வேணாங்க்கா, உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
இதுல என்னடே சிரமம்? எங்களுக்கு வீட்டுக்கெல்லாம் எப்படியும் கொண்டு போவோம், உனக்கும் தனியாக எடுத்து வைக்கேன். உன் பிள்ளைகளுக்கெல்லாம் கொண்டு கூடு.
ஆ ஓகேக்கா.
சரி, என் கூட ஒரு அக்கா சுத்துவாவுல, நீ பார்த்துருக்கியா?
ஆ ஆமாக்கா, ரோஸ் கலர் சேலை உடுத்திருப்பாவுல, கொஞ்சம் அழகா இருப்பாங்க.
அப்படியா? ஆமா ஆமா, அழகா இருப்பாவ. ஆமா, அவிய எங்க கூட தான் நின்றுட்டு இருந்தாவ, ஆனா ஆளை காணோம். ரெஸ்ட் ரூம் போகணும்னு தான் ரூமுக்கு வந்தாவ, ஆளை காணோம். நீங்க பார்த்தீங்களா?
பொண்ணு சேரீ உடுத்தி அனுப்பி விடும்போது பார்த்தேன். அப்புறம் எனக்கு தெரியலையேக்கா, நானும் தாலி கட்டுறத பார்க்கணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னு வெளியில வந்துட்டேன். மாறி இப்பதான் ரூம்குள்ள வாரேன்.
என்னடே சொல்ற? அப்ப ரூமுக்கு வந்துச்சோ?
ஆமாக்கா, ரூம்க்கு வரையில நான் பார்த்தேன் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி.
அட நாலு முடி எங்க போச்சுன்னு தெரியலையே.
ஏன்க்கா?
ஒன்னும் இல்லம்மா, அப்ப வெளியில தான் நிப்பாவளா இருக்கும். கூட்டத்துல சரியா கண்ணு தெரியல. சரி நான் வாரேன், நீங்க எல்லாம் எடுத்து வச்சுட்டு ரூமை பூட்டிட்டு கிளம்புங்க.
ஆ சரிங்கக்கா.
ஃபோன் பண்ண எடுத்து தொலைய மாட்டுக்கு. ஃபோனை வச்சிருக்கா என்னன்னு தெரியலையே. சேகரனை பிள்ளைகள்லாம் உள்ளதா நிக்கி, அந்த அண்ணன் கூட நின்ன மாதிரி தெரியல. ஒருவேளை ஆளுக்கு முன்னாடி பந்தியில போய் உட்காந்துருப்பாவளோ? ச்சே ச்சே, அப்படிலாம் இருக்காது. நாலு முடி துணைக்கு ஆளெல்லாம் தேடும், நம்மளை கூப்பிடாமலாம் போவாதே.
<laughs> மாப்பிள்ள பொறுமை பொறுமை பொறுமையா தேடுங்க.
எங்க போச்சு மோதிரம்?
நீங்க தேடுறத பார்த்தா மோதிரம் தேடுற மாதிரி தெரியலையே. மோதிரம் என் கையில இருக்கு, நான் இன்னும் போடவே இல்லப்பா. இப்பதான் போடுறேன், தேடுங்க.
ஐ, நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
பாத்தீங்களா என் மருமவ திறமசாலி.
என் மருமகன் தான் விட்டு கொடுத்துருப்பாரு, அப்படித்தானே மருமகனே? பெரியவ காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
ஏம்மா எப்பா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருக்கணும் ரெண்டு பேரும், வாழ்க்கையில மேலும் மேலும் முன்னேறணும், குழந்தை குட்டின்னு சந்தோஷமா இருக்கணும்.
16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. அத்தை மாமா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருங்க மக்களே.
மருமவனே, என் பிள்ளைய கண் இமை காக்குற மாதிரி நீங்க காப்பாத்தணும்.
<laughs> சரிங்க மாமா, கண்டிப்பா.
என் பிள்ளைய நீங்க நல்லா பாத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியும் மருமவனே. சந்தோஷமா இருங்க.
Thanks மாமா.
தேங்க்ஸ்பா. எங்க செயின் எடுங்க.
இந்தா வடிவு.
சக்தி இந்தாப்பா, இந்த செயினை மருமவ கழுத்துல போட்டு விடு.
மஞ்ச கயிறு நீ தந்தா என்ன உரிச்சு தாரியா?
ஏங்க இந்தாங்க செயின், கை செயின், மோதிரம் இருக்கு. மாப்பிள்ளைக்கு போட்டு விடுங்க.
மாப்பிள்ள இந்தாங்க போட்டுக்கோங்க.
இதெல்லாம் வேண்டான்னு சொன்னேன்ல மாமா, எப்ப வாங்குனீங்க?
அட இதெல்லாம் எங்க கடமை மாப்பிள்ள, போட்டுக்கோங்க.
பிடிச்சிருக்கா சக்தி?
குதிரவாளு பிடிச்சிருக்குடி. ஆனா இதெல்லாம் எதுக்கு, பாவம் அவங்க.
நானும் சொன்னேன் தான், ஆனா அப்பா மாமா எல்லாரும் சேர்ந்து போய் எடுத்துட்டு வந்துட்டாங்க.
Thanks மாமா, ரொம்ப பிடிச்சிருக்கு.
பொண்ணுக்கு மெட்டியே போட்டு விடுங்க. அக்னி சாட்சியா 3 சுத்து சுத்திட்டு ஸ்டேஜுக்கு கூட்டு போங்க பொண்ணு மாப்பிள்ளைய.
பகலெல்லாம் இரவாகி போனால் என்ன, இரவெல்லாம் விடியாமல் நீண்டால் என்ன?
ஏமாத்துக்காரனுங்க, என்னையவா ஏமாத்துறானுங்க. இன்னைக்கு இவனுங்களுக்கு முடிவு கட்டுறேன். போன் அடிக்க அடிக்க எடுக்க மாட்டேங்கிறானுங்க. என் கையில மட்டும் இவனுங்க சிக்கட்டும், தீத்து கட்டிடுறேன். ஷோ, எடுங்கடா எடுங்க.
பாஸ் வேற போன் அடிச்சுக்கிட்டே இருக்காரு.
அட்டன் பண்ணு.
வேண்டாம், அவர் ஒரு 2 மணி நேரத்துக்கு காலே பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. இப்ப கால் பண்றாருன்னா என்ன அர்த்தம்? அங்க பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு.
என்னன்னாது கேப்போண்டா, அட்டன் பண்ணு.
அவர் தான் கால் பண்றாருன்னு எப்படி நம்புறது?
கிஷோர் சொல்றதான் கரெக்டு, அட்டன் பண்ணாத. கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு, அட்டன் பண்ணு.
அங்க பிரச்சனை பெருசா போயிட்டு இருக்கும், வேண்டாம். அட்டன் பண்ண நம்மளும் சேர்ந்து மாட்டுவோம். குடோன் பக்கத்துல வந்தாச்சு, கொஞ்சம் பொறுமையா இரு.
சொன்னா கேளு கிஷோர், அட்டன் பண்ணு.
நேம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு பாஸ் சொல்லியிருக்காரு. நீங்க 2 பேரும் என் நேம சொல்லிட்டீங்க.
பொண்ணே மயக்கத்துல தான் கிடக்கு, இப்ப சொன்னா ஒன்னும் பிரச்சனை இல்ல. அட்டன் பண்ணு கிஷோர்.
எஸ் பாஸ், நம்ம குடோன் பக்கத்துல போயிட்டோம். இன்னும் 2 மினிட்ஸ்ல ரீச் ஆயிருவோம்.
டேய் டேய் டேய், யார கடத்திட்டு போனீங்க?
சரியா கேட்கல பாஸ், கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
டேய் கேக்குதா? பொண்ணு இங்க இருக்கு, யார கடத்திட்டு போனீங்க?
ஆமா பாஸ், நாங்க பொண்ணை தான் கடத்தி வச்சிருக்கோம்.
முட்டாள் முட்டாள் முட்டாள்களா, பொண்ணு இங்கே இருக்கு, கல்யாணமே முடிஞ்சிட்டு.
சூப்பர் பாஸ் சூப்பர், கல்யாணம் முடிஞ்சிட்டா?
ஆமாடா, கல்யாணம் முடிஞ்சிட்டு, பொண்ணு இங்கே இருக்கு.
என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிருங்க பாஸ். ஹலோ ஹலோ பாஸ்.
என்ன கட் பண்ணிட்டாரா?
ஆமா, நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிருச்சான்.
இவளை எப்ப விடணும்?
பாஸ் கட் பண்ணிட்டாரு, எப்படி இந்த இடத்துக்கு வருவாரு?
நல்ல வேலை நம்ம பிளான் சக்சஸ் ஆயிட்டு. நம்மளுக்கு எப்படி டபுள் பேமெண்ட் கொடுப்பாரு?
ஆல்ரெடி பேமெண்ட் கிரெடிட் ஆயிட்டு, பிளான் சக்சஸ் ஆயிட்டுல, இனி எக்ஸ்ட்ரா பேமெண்ட் தான்.
<laughs> ஜாலியா ஜிம்கானா.
ஏட்டி அபி, உனக்கு இந்த தாவணி ரொம்ப அழகா இருக்கு தெரியுமா? நல்லா அழகா கிளம்பி வந்திருக்கட்டி. ஆமாமா, எனக்கு இந்த Dress ரொம்ப பிடிச்சிருக்கு. வடிவுப்படி நல்லா செலக்ட் பண்ணி வாங்கி தந்திருக்காங்க.
உன் கலருக்கு நல்லா இருக்கு டி. நல்ல பெரிய பொண்ணாட்டு அழகா இருக்க. அடுத்து உனக்கு ஒரு மாப்பிள்ளைய பாத்திர வேண்டியதுதான். தூர போமா, இப்படிலாம் பேசிட்டு இருந்தேன்னா நான் அப்பாட்ட சொல்லிடுவேன் பாத்துக்க. ஏ அம்மா, நான் இப்ப என்னத்த சொல்லிட்டேன்? போமா, நான் சோனி பூமாரி கூட போய் நிக்கேன்.
அட நாலு முடி, என் செல்ல கண்ணி வெடி, உனக்கு என்ன ஆயிட்டு? எங்க போன? எங்க தேடியும் கிடைக்கலையே.
என்ன சின்ன பொண்ணு அங்கேயும் இங்கேயும் பரபரப்பா சுத்திட்டு இருக்க?
எக்கா அம்புச்சக்கா, கீதாக்களை பாத்தீங்களா?
இல்லையே சின்ன பொண்ணு, தாலி கட்டையில கூட உன் மூஞ்சி தான் பார்த்தேன், அவளை பார்க்கலையே.
ஏக்கா, கீதாக்களை ரொம்ப நேரமா காணோம்.
என்னட்டி சொல்ற?
ஆமா அம்புச்சக்கா, கீதால ரொம்ப நேரமா காணோம். நானும் தேடி தேடி பார்த்துட்டேன், மண்டபத்துல எங்கேயுமே இல்ல.
என்ன சொல்றீங்க, எங்கேயுமே இல்லையா?
ஆமாக்கோ, நாலு முடி எங்கேயுமே காணோம். எனக்கு பயமா இருக்கு.
ஏட்டி காலையில உன் கூட தானே நின்னுட்டு இருந்தா?
என் கூட தான்க்கா நின்னாவ, வயிற்று கலக்குதுன்னு ரெஸ்ட் ரூம் போனாவ.
ஐயையோ, என் பொண்டாட்டி எங்கேயோ காணாம போயிட்டா.
நாலு முடி வாங்கனே, இப்பவுமே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
போன 10 வாட்டிக்கு மேல அடிச்சிட்டேன், எடுக்கவே இல்லையே.
நான் அடிக்கையில சுவிட்ச் ஆஃப் வந்துட்டேனே.
அட கடவுளே, இவ என்ன குண்டை தூக்கி போடுறா? காலையில இருந்து எங்க கூட தானே சுத்திட்டு இருந்தா.
ஆமாக்கா, நாலு முடி எங்கேயுமே சொல்லாம போவாதுக்கா.
யாராவது கடத்திட்டு போயிருப்பாவளோட்டி?
தெரியலக்கா, ஆனா நான் எல்லா பக்கமும் போய் தேடி பார்த்துட்டேன்.
பந்தி பரிமாறாவளாட்டி, அங்க போனையா?
எல்லா பக்கமும் போய் பார்த்துட்டேன்க்கா.
நானும் எல்லா பக்கமும் போய் பார்த்துட்டேன். மாப்பிள்ளை ரூம் முத கொண்டு போய் பார்த்துட்டேன். அங்க எதுவும் பாத்ரூம்ல நிக்காளா என்னன்னு தெரியலன்னு போய் எல்லா பக்கமும் செக் பண்ணிட்டு வந்துட்டேன்.
இப்ப என்ன செய்ய, கையும் ஓட மாட்டேக்கு காலும் ஓட மாட்டேக்கே. கடவுளே, யார்கிட்ட போய் சொல்ல? எடுத்தாப்புல போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக முடியாத, கல்யாண வீட்டுல நடந்துட்டு இருக்கு, என்ன செய்வேன்?
யாருக்கா கடத்திருப்பாவ?
இன்னும் கொஞ்சம் மயக்க மருந்து அடிச்சு விடுவோமா? வேண்டாம், இதுக்கு மேல அடிச்சா செத்துருவா. கட்டி தானே போட்டிருக்கோம், கண் முழிக்கிட்டு.